Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 11.03.2024 17.03.2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்ன வருது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும், சனி, சூரியன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள், அதற்கு பிறகு கும்பத்திலையும், அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகுவும் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சௌரமான மாதம், அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது. இந்த காலகட்டம் மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய காலம். இது காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாள். மாசியும் பங்குனியும் கூடுறது, இந்த சரடு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவாள். இதை தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இதுதான். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 13ஆம் தேதி, அதாவது 13/3/2024 மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர். இந்த வர சதுர்த்தியில் எனக்கு என்னென்ன வேணுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கேட்டிங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும். அதனால் வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம். விநாயகர் பெருமானை 9 முறை சுற்றிட்டு வர்றதும், அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும், 9 முறை தோப்புகரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வர சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது. 14ஆம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது, மாசி பங்குனி கூடும் நேரம். இது காரடையான் நோம்புன்னு சொல்லுவாள். இதனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, திருமணமான பெண்களுக்கு அதாவது தாலி பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாவித்திரி கதை சொல்லுவாள். சத்யவான் சாவித்திரி கதை சொல்லுவாள். அவர் யமதர்மராஜனையே சாவித்திரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்கிறது.
இந்த காரடையான் நோன்பு ரொம்பவும் விசேஷம். எல்லாரும் வந்து அந்த காரடையான் நோன்பு எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும், அதாவது இந்த கயிறு கட்டிக்கணும், நோன்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள், சுப ஹோரைகள், அதுவும் வியாழக்கிழமை பிறக்கிறது இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் 15ஆம் தேதி சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம். சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்லையும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். எல்லா முருகன் கோவிலையும் ரொம்பவும் விசேஷம் இருக்கும். கந்தசஷ்டி கவசம் இன்றைக்கி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது சஷ்டி அன்னைக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் வந்து மதிகாரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம், பெரிய வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை, தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை. இது எல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும், புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில் தண்ணீர் வந்து வாங்கி ஒரு 10 பேருக்கு தானம் பண்ணுங்க. அதுவும் வெய்ய காலம் வேறு வர ஆரம்பிச்சு கொடுத்து, அதனால் ஒரு 10 பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது. அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிப்போக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா ஏதாவது இது பண்ணுறவா அவளுக்கு கொடுக்குறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சேலையானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன, கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன். உங்களுடைய ராசியையும் லக்னத்தையும் கணித்து அதற்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து, பாத சந்தி, லக்ன சந்தி, அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலையும் வந்து ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து, உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து, இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்கிறேன்.
இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 11.03.2024 முதல் 17.03.2024 வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியே வந்து சமசப்தமத்தில் வந்து நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டம். எதிராளிகளோட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதுவும் வந்து வேற்று மதத்தினர், வேற்று மொழியினர், வெளிநாட்டவர் மூலியமாக வரக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கன்னியாராசிக்காரர்கள் சமசப்தமத்தில் ராகு பகவான் இருந்தாலும் புதன் ராசிநாதன் நீச்சப்பட்டு போகிறதுனால எதிராளிகளை அதிகமாக நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த வாரம், அதாவது 11.3.2024 17.3.2024 வரலும் உண்டான வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் மறையர். 6ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் சூரிய பகவான் இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறையிறதுனால வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல பொருட்கள் வரக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். அதை தவிர சுக்கிர பகவானும் குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவரும் 6ஆம் இடத்துல இருக்கிறதும், பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா பணத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது 2ஆம் இடத்தின் தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணம் எப்பொழுதும் எப்படியும் வந்துகிட்டே இருக்கும். கடன் வாங்கியாவது பணம் உங்கள் கையில் இருந்துகிட்டே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான், அதாவது உங்களுடைய ராசியின் 3, 8 அதிபதி 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடம் போகிறார். அவரும் 6ஆம் இடம் போகிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதும் 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதும் ரொம்ப விசேஷம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம். அதன் மூலியமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது அதில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்பட தேவையே இல்லை. எதிராளிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் அதாவது சூரிய பகவானும் 7ஆம் இடத்துல போகிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து 6ஆம் இடத்துல, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. அதன் மூலியமாக வந்து சூரியன், புதன் மற்றும் ராகு இந்த 3 கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 6ஆம் இடத்துல பார்க்கும்பொழுது சுக்கிரனோட சேர்ந்த சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டம். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பணவரக்கு பஞ்சம் இருக்காது. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய 11ஆம் அதிபதி சமசப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தை சமசப்தமத்தில் ஆரம்பிக்கும் பொழுது 3 கிரகங்கள் இருக்குது. அதாவது 11ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரலும் உண்டான நாட்களில் 12ஆம் தேதி மத்தியானம் ஒரு 1:30 மணி வரலும் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போகிறார். 7ஆம் இடத்துல இருக்கும்பொழுது புதுசாக பார்ட்னர்கள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர் செல்வாக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு திடீர் பணவரவு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உண்டு.
பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லேயும் நண்பர்கள் மூலியமாக பொருட்செல்வம் வரக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 12ஆம் தேதி மத்தியானம் 1:30 மணியிலிருந்து 15ஆம் தேதி அதிகாலை 2:30 மணி வரலும் இருக்கார். இது சந்திராஷ்டம காலமாக இருக்கும். அதனால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணுறது நல்லது. ஏன்னா 11ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறது உங்களுக்கு பொறுத்தவரையிலும் நல்லதாக இருக்கும். ஏன்னா மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேரு, ரேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். என்ன 9ஆம் இடத்துல போகும்போது 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 11க்கு 11 இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால், அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்குன்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் சரி, சொந்த தொழிலையும் சரி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 17ஆம் தேதி கார்த்தால 9:30 மணியிலிருந்து உங்களுக்கு சந்திர பகவான் 10ஆம் இடத்துல போயிருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அதாவது 11ஆம் அதிபதி 11க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஏற்றம் இருந்தாலும் பண வரவிற்கு லாபத்தில் சற்று சறுக்கல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேனா இந்த கன்னியாராசிக்காரர்கள் நல்ல ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இதுக்கு, அதாவது செட்டி புண்ணியம் போங்க, போயிட்டு அங்கே வந்து ஏலக்காய் மாலை வாங்கி போடுங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கிற பசங்க, பரீட்சை எழுதுகிற பசங்க, அதுவும் வந்து இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் வருது, +2 10th marks எல்லாம் வந்து எக்ஸாம்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இவாளுக்கெல்லாம் வந்து கம்பல்சரியாக நீங்கள் போய் அந்த செட்டி புண்ணியம் போய் ஏலக்காய் மாலை போட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுத்தே தீரும்.